ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு நல்ல செய்தி, நல்ல ஒரு அப்பாவுடைய அற்புதத்தை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்ன அப்படின்னா, நம்ம அப்பா ஒரு ஒருத்தருக்கும், நம்பினவங்களுக்கு ஒரு ஒருத்தருக்கும் நல்லது பண்ணுறாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த மாதிரி ஒரு கடந்த 10 நாளாக ஒரு குடும்பம் நம்மகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்கன்னா நம்ம யாருக்கிட்டையும் எந்த விஷயத்துலையும் அடியன் நான் குறி சொல்கிறதாவோ வாக்கு சொல்கிறதாவோ அல்லது பேய் ஓட்டுறது, பிசாசு ஓட்டுறது, இந்த மாதிரி இதெல்லாம் எடுக்கிறது அப்படிலாம் நான் சொல்கிறது இல்லை. ஆனால் அப்பா செய்கிறார். அப்பா நம்பினா அவர் செய்கிறார், கண்டிப்பாக செய்கிறாரு. அவர்கிட்ட கேட்டுக்கிட்டோம்னா அவர் செய்வார். அதையும் மீறி நம்மக்கிட்ட பிரார்த்தனை பண்ணோம்னா, அவங்களும் நாமளும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணால், இங்கே இருக்கிற மக்கள் எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணால், கூட்டாக பண்ணால் அதுக்கு சக்தி வலு அதிகம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி ஒரு குடும்பம் இங்கே தான் அருகாமையில் இருக்கிறாங்க. பேரும் ஊரையும் சொல்ல வேண்டாம். இங்கேருந்து ரொம்ப நெருங்கிய அருகாமையில் இருக்கிற ஒரு குடும்பம், தொடர்ச்சியாக நம்ம பிரார்த்தனை கோபுரத்துக்கு வந்து பிரார்த்தனை பண்ணி கொள்ளக்கூடிய ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் என்னென்னா, சின்ன சின்ன சிக்கல் அப்பப்போ வரும். எல்லா குடும்பத்துலேயும் வர்ற மாதிரி சிக்கல் அந்த குடும்பத்துலேயும் வரும். ஆனால் ஒரு சில குடும்பங்கள் பெரிய சிக்கல் இருந்தால் கூட அந்த பெரிய சிக்கலை கூட நம்ம சீக்கிரமாக அதை உடைச்சிட்டு என்னால் வெளியே வர முடியுன்ற நம்பிக்கையோடு அப்பா அவனுடைய அருளால் அவர்கிட்ட வேண்டிக்கிட்டு அவங்க வெளியில் வந்துடுறாங்க, உடச்சிக்கிட்டு வந்துடுறாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்க, சந்தோஷமாக வாழ்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது இந்த குடும்பம் இருக்கு இல்லையா, சின்ன சின்ன பிரச்சனை, குட்டி குட்டி பிரச்சனை, இந்த குட்டி குட்டி பிரச்சனை கூட ரொம்ப பெரிய பெரிய ஒரு பாறாங்கல்லாம் ஒரு பெரிய ஒரு ஒரு மலை மாதிரி அதை நினச்சிக்கிட்டு அதுக்காக வருத்தப்படுவாங்க. வீட்டுக்குள்ளாரே அவங்களுக்குள்ளார சண்டை போட்டுப்பாங்க, சத்தம் போட்டுப்பாங்க, அவங்களுக்குள்ளார கொஞ்ச நாள் பேசாமல் இருப்பாங்க, முன்னாடி குடிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அந்த வீட்டில் 3 பேர் தான் வச்சுங்களேன். ஒரு மகள், ஒரு தாய், இன்னொரு மகன். ஸோ 3 பேர் தான் அவங்க வீட்டில். இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது சொந்த வீடு, சொந்த வீடுன்னா ரொம்ப பெரிய அளவுலலாம் இல்லை, எங்கேயோ ஒரு சந்து பொந்தில் வீடுன்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி வீடு. ஆனால் வாடகை கொடுக்க வேண்டியதில்லை, சொந்தமான இடம் தான். ரொம்ப பெரிய வேல்யூன்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி இடத்துல இருக்காங்க. ரொம்ப ஒரு ஷீட் போட்டுக்கிட்ட மாதிரி ஒரு வீடு. அந்த வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சின்ன குழந்தையும் வேலைக்கு போகிறா, ஒரு சின்ன பையன் அவனும் வேலைக்கு போகிறான்.
தகப்பனார் இல்லை, தாய் மட்டும்தான் இருக்கிறாங்க, வயசான தாய். அவங்களும் எங்கேயோ இந்த பேஷண்ட் கேர் டேக்கர் மாதிரி அவங்களும் எங்கேயோ போகிறாங்க, ஒரு வேலைக்கு போகிறாங்க. அவங்க ஒரு 10,000 ரூபா சம்பாதிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் அவங்களுக்கு வந்து சேர்த்து வைக்கணும். இந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், பையனுக்கு திருமணம் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் சேர்த்து வைக்கணும் இல்லையா? அந்த வீடு கட்டுறதோ அப்புறமா பார்த்துக்கலாம், வீடு கட்டி முடிக்கிறதுலாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இருந்தாலும் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முயற்சி எடுக்கிறாங்க. அதுக்காக என்ன செய்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக வருட கணக்கில் சேர்த்து வச்சு ஒரு 15 பவுன் நகை வாங்குறாங்க. இப்படி பிள்ளைது, பொண்ணுது, இந்த அம்மாவது 3 பேருதும் சேர்த்து ஒரு 10,000 தான் வரும். அதை விட அதிகமாக வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா பெரிய மெத்த படித்தவங்களாம் கிடையாது பிள்ளைங்க. ஏன்னா அவனுடைய வறுமையின் பொருட்டு படிக்க முடியாது, சீக்கிரமாக வேலைக்கு போய் ஆகணுன்ற ஒரு கண்டிஷன் அந்த குடும்பத்தில். ஸோ இந்த அம்மாவும் வேலைக்கு போகணும். இந்த 3 பேரும் சேர்ந்து 30,000 வருதுனாக்கா 30,000 இந்த வீட்டு செலவு, கரண்ட் பில் செலவு, இதெல்லாம் போக்குவரத்து செலவெல்லாம் போக மீதியை கொஞ்சம் சாப்பாடு செலவு வச்சுக்கிட்டு மீதியும் இருக்கும்போது கொஞ்சம் அதுலேயும் மீந்துன்னா கொஞ்சம் போல் மீதியாச்சு. அந்த மீதியில் தான் ஒரு 15 பவுன் நகை வாங்க முடிஞ்சுது அவங்களால கடந்த 3 வருஷத்துக்கு. இடையில என்னாச்சுன்னா 3 வருஷத்துக்குள்ளார மீதமான அந்த அந்த தொகையில் தான் ஒரு 15 பவுன் வாங்க முடியுது அவங்களால. அப்படி இருக்கும்போது சொந்தக்காரங்க யாரோ அவங்க வீட்டுக்கு வந்து தங்குறதுக்கு, அதாவது கொஞ்சம் நெருங்கின சொந்தம், அவங்களுக்கு என்னாச்சுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். அவங்க வந்து தாயும் மகனுமா இவங்க வீட்டில் வந்து தங்குறாங்க. எப்படி தாயும் மகனுமா இவங்க வீட்டில் வந்து தங்குறாங்க. ஒரு 3 மாதம் 4 மாதம் ஆகுது, கொஞ்ச நாள் ஆகிப்போச்சு. ரொம்ப பாண்டிங்னா அப்படி இப்படி இல்லை, ரொம்ப உறவு, அதாவது சித்தப்பா பொண்ணு பெரியப்பா பொண்ணு மாதிரி வச்சுக்கலேன். அப்போ அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல பாண்டிங் ஆகிப்போச்சு. அவங்களுக்கு கூட நல்ல ஒரு பாசம் அதிகமாக காட்டுறாங்க. சாப்பாடு ஃப்ரீயாக போடுறாங்க, எல்லாமே தங்குறது இவங்க வீட்டில் தங்கிக்கிறாங்க, எல்லாமே கொஞ்சம் சொந்த பிள்ளைங்க மாதிரி எல்லாரையும் ஒத்த குடும்பமாக இந்த தாய் பார்த்துக்கிறாங்க. யார்? இந்த இங்கே இருந்த இந்த வீட்டு ஓனருடைய அந்த பிள்ளைங்களுடைய அம்மா பார்த்துக்கிறாங்க. எங்கேயோ இருந்து வந்தவங்க ஒரு தாயும் மகனும் இங்கே வந்து சாப்பிட்டுட்டு இவங்க வீட்டில் தங்கி இருந்துக்கிறாங்க. இந்த தாயும் மகனும், சொந்தக்காரர் தாயும் மகனும். இப்படி இருக்கும்பொழுது நல்லபடியாக போயிட்டு இருந்தது 4-5 மாதம். இந்த 15 பவுனை அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த தாய், எந்த தாய் இந்த வீட்டில் இருக்காங்க இல்லையா, இந்த ஓனர், அவங்க எங்கள் ஒரு சின்ன சாதாரண ஒரு பொட்டியில் வச்சுருக்காங்க. ரொம்ப பெரிய லாக்கரு, பீரோ அந்த மாதிரிலாம் ரொம்ப பெரிய அதெல்லாம் அறைகள்லாம் கிடையாது, பெரிய சேஃப்டின்னு ஒன்றும் கிடையாது. சாதாரண பொட்டியில் வச்சு பூட்டி பீரோ மேலே வச்சுருக்காங்க. அவங்க வீட்டில் பழைய பீரோ மாதிரி இருந்திருக்குது. அந்த பீரோவுக்கு மேலே இந்த பொட்டியை வச்சுருக்காங்க. இவங்க யாரும் இல்லாத சமயத்தில் இவங்க வீட்டில் வந்து தங்கியிருக்காங்க இல்லையா சொந்தக்காரங்க. இந்த சொந்தக்காரங்க வந்து என்ன செய்கிறாங்க, அதில் அந்த பையன் அந்த பொட்டியில் இந்த நகையை எடுத்து அந்த நகையை எடுத்துகிட்டு போயிட்டான். இது அவங்களுக்கு தெரியாது. அடியன் வந்து அவங்க வந்து என்கிட்ட கேட்கும்போது, உங்கள் வீட்டில் தான் அந்த நகை இருக்குது, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க தான் அதை எடுத்திருக்காங்க, வெளியில் ஆளுங்க யாரும் எடுக்கலை, வெளியிலேருந்து எந்த திருடனும் வந்து எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அப்பா உணர்த்தினதை நான் அவங்கள்ட்ட சொன்னேன். சொன்னால் அவங்க நம்பலை. இல்லை, அந்த மாதிரி ஆள் அவங்க இல்லை, அவங்கெல்லாம் அந்த மாதிரி ஆளே கிடையாது, ரொம்ப ரொம்ப நம்பிக்கையானவங்க, எங்கள் மேலே பாசம், எங்கள் மேலே பற்று, எங்கள் மேலே நம்பிக்கை, எங்களுக்கு சொந்தக்காரங்க, அவங்க வந்து தெய்வ நம்பிக்கை உள்ளவங்க, அந்த மாதிரி ஆள் யாரும் கிடைக்க மாட்டாங்க, அவங்க என் பிள்ளை மாதிரி நினைக்கிறேன் அவங்கள, அந்த அம்மாவை என் தங்கச்சி மாதிரி நினைக்கிறேன், அவங்க போய் இப்படி செய்வாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்களே, நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அந்த மாதிரிலாம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நான் சொன்னேன், நான் பர்டிகுலராக அவங்கன்னு சொல்லலாமா, உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்க? 3 பேர் இருக்கிறீங்க, அது இல்லாமல் இன்னொரு 2 பேர் இருக்கிறீங்க, 5 பேர் இருக்கிறீங்க. அந்த 5 பேரில் இருக்கிறவங்க தான் எடுத்திருக்காங்க, வேறு யாரும் வெளியாளுங்க வந்து எடுக்கலை. நான் யாரையும் குற்றம் சொல்ல விரும்பலமா, நீங்கள் போய் பாருங்கன்னு சொல்லி மறுபடியும் அனுப்பிச்சிட்டேன். ஆனால் ஒரு மாதம் கடந்தது, ஒரு மாதம் கடந்தது, 1.5 மாதம் கடந்தது, 2 மாதம் கடந்தது. அவங்களும் தொடர்ச்சியாக வந்துட்டு போவாங்க. நானும் ப்ரே பண்ணுவேன், சொன்னதே தான் சொல்லுவேன். முதல்ல சொன்னேன் இல்லையா, அதே தான் சொல்லிகிட்டு இருப்பேன். உங்கள் வீட்டில் தான் இருக்குது, வேற எங்கேயும் வெளியில் போகல, அதையே சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் நினைக்கலாம், ஒரு தடவை சொன்னதை மாற்றி சொல்லக்கூடாது, மாற்றி சொன்னால் நம்ப மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அதையே சொல்லிட்டு இருக்கீங்கன்னு நினைப்பாங்க. அப்படி இல்லை, என்ன உணர்த்துறாரோ அப்பா உணர்த்துறதை அப்படியே சொல்லிட்டேன். இதில் என்னென்னா, அதன் பிறகு தான் அவங்களே உணர்ந்தாங்க. எப்படி உணர்ந்தாங்கன்னாக்கா, அந்த எடுத்த அந்த பையன் கொஞ்சம் அருகாமையில் இருக்கிற, கொஞ்சம் ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கிற ஒரு மார்வாடி கடையில் அதை அடகு வச்சிருக்கிறான். அடகு வச்சு ஒரு நல்ல பெருந்தொகை வாங்கியிருக்கிறான். பெரிய தொகை வாங்கிட்டு அதில் நல்லா செலவு பண்ணிவிட்டு தான் எங்கேயோ வேலைக்கு போகிறதாகவும், தான் வேலைக்கு போகிற இடத்துல நல்ல கையில் நிறைய பணம் தரதாகவும், நான் நல்லா சம்பாதிக்கிறேன், இனிமேல் நல்லா கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், எனக்கு பொண்ணு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கும் பொண்ணு பார்க்க சொல்லி, அந்த பொண்ணு நல்லா பெரிய இடத்துல இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட அறிவுறுத்தி இவங்களும் பொண்ணு பார்த்துன்னு இருக்கிறாங்க. அந்த பணத்தில் அந்த நகையை இவங்க வீட்டில் திருடின நகையை அடமானம் வச்சு அந்த நகையில் வந்த ஒரு பகுதியை இவங்களுக்கே பணம் கொடுத்துருக்குறான். கடன் கொடுத்த மாதிரி உதவின மாதிரி ஏதோ ஒரு சின்ன தொகையை கொடுத்துருக்குறான். ஸோ இதையும் கொடுக்கவே அவங்க இன்னும் மேலும் நம்பிக்கை ஆகிட்டாங்க. ஸோ பணமும் கொடுக்குறான், நம்மளுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கிறான், பாசமாக இருக்கிறான், பற்றுதலாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை ஆகிட்டு நான் சொல்கிறத அவங்க நம்பலை. என்னை வந்து அவங்க எதிரியாக நினைக்கிறாங்க, அவங்கள வந்து நண்பனாக நினைக்கிறாங்க. ஸோ நமக்கு வந்து அதனால் எந்த விதமான லாபமோ நஷ்டமோ கிடையாது. இருந்தாலும் நாம் அவங்கள்ட்ட ஒரு பைசா எப்பவும் இது வரைக்கும் வாங்கினது கிடையாது. ஒரு பைசா எனக்கு கொடுங்க அப்படின்னு நான் வாங்கினது கிடையாது, அவங்களும் கொடுத்தது கிடையாது. ஸோ இப்படி இருக்கிற கண்டிஷனில் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவங்கள்ட்ட நான் சொல்லியிருக்கிறேன். அப்பா உணர்த்துன்னு தான் சொல்லியிருக்கிறேன். அந்த கண்டிஷனில் இந்த விஷயத்தை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. எந்த விஷயத்த? இந்த நகை அடகு கடையில் போயிட்டு இந்த நகைகளை அடகு வச்சு பெருந்தொகை வாங்கினதை அந்த நகைக்கடை ஓனரே இவங்கள்ட்ட சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி இந்த தம்பி வந்தான், இந்த மாதிரி நகை கடையில் போயிட்டு நம்ம நகைகள் தான் வச்சுருக்கிறான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எவ்வளோக்கு வச்சாங்க, எது வச்சாங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய தொகையை சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பணத்தை அவங்க கொடுத்தாலும் சரி, நீங்கள் கொடுத்தாலும் சரி, பணத்தை கொடுத்தா நான் நகையை கொடுத்துட்றேம்மா, எனக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. யார்? நகைக்கடை ஓனர் சொல்லிக்கிறார். உண்மை தானே? அவங்க பணத்தை வந்து வாங்கியிருக்கிறாரு. ஸோ இப்படி நடந்திருக்குது. ஸோ இதுக்கு பிறகும் அந்த வீடு இருக்கு இல்லையா, அவங்க ஏதோ சின்னதாக சொத்து, அது அந்த சொத்தை தான் இந்த பிள்ளைக்கும் இந்த பையனுக்கும் இவங்க பிரித்து கொடுக்கணும். சொத்துலேயே அது பாதி பாதி, ஒரு கிரவுண்டாக இருந்தால் அதில் அரை கிரவுண்டு அரை கிரவுண்டு கொடுக்குறாங்களோ, இல்லை மொத்தத்தையும் சேல் பண்ணிட்டு பணத்தை கொடுக்குறாங்களோ பாதி பாதி பிரித்து, அதெல்லாம் அவங்களோட விருப்பம் அந்த மாதிரி. ஸோ என்ன செய்கிறான் இந்த பையன், இந்த வீட்டுக்கு வந்து தங்கியிருக்காங்க இல்லையா சொந்தக்காரங்க, அந்த தாயும் இந்த பையனும் எங்களுக்கும் இந்த வீட்டில் பங்கு இருக்குது, நீங்கள் விற்கும் பொழுதோ அல்லது இந்த இடத்தையோ ஷேர் பண்ணும்போதோ எங்களுக்கும் பங்கு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ப்ரெஷர் பண்ணிகிட்டு இருக்கான். எப்படி இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பிள்ளைங்களை நம்பி, இந்த மாதிரி சொந்தக்காரங்களை நம்பி நகையையும் தொலைச்சுட்டு சொத்துலேயும் பங்கு கேட்கக்கூடிய ஒரு துர்பாகிய நிலை அவங்களுக்கு வந்திருக்குது. ஸோ நம்ம சொன்னால் நம்பலை அவங்க, இப்போ நம்புகிறாங்க, இப்போ அழுகிறாங்க, இப்போ வந்து எப்படியாவது மாற்றி கொடுங்கன்றாங்க. அப்பாட்ட சொல்லி இந்த நிலைமையை எனக்கு மாற்றி கொடுங்க, இவங்களுடைய அந்த கருத்து மாறணும், எங்கள் வீட்டை விட்டு வெளியே போகணும், அவனுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும், என் பொண்ணு கல்யாணம் நடக்கணும், அதுக்கு பிறகு என் பையனுக்கு கல்யாணம் நடக்கணும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அதுக்கு நீங்கள் தான் பிரார்த்தனை பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ பார்க்கக்கூடிய நீங்களும் அந்த குடும்பத்துக்காக பிரார்த்தனை பண்ணிக்கங்க. அந்த திருடு போன நகை கிடச்சிருச்சு. அந்த நகைக்கு உண்டான பணத்தை அந்த திருடின பையனுக்கிட்டிருந்தே எப்படியாவது எந்த வகையிலையாவது பணம் வந்து சேர்ந்து இந்த குடும்பத்துக்கு அந்த பணத்தை கொடுத்து அந்த திருடு போன நகையை மீட்டு இந்த பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணணும். இவங்க நினச்சிக்கிட்ட மாதிரி அந்த திருமணம் நடக்கணும், இந்த பொண்ணு நினச்சிக்கிட்ட மாதிரி திருமணம் நடக்கணும். இந்த பையன் திருடினா இல்லைங்களா, அந்த பையன் அவங்க அம்மா எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும். இனிமேல் திருடக்கூடிய அந்த நிலையோ அந்த அறிவையோ அந்த புத்தியோ தரவே கூடாது, அந்த எண்ணத்தையே தரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் வல்ல சர்க்குரு சாயப்பா வழித்துணை சாயப்பா இடத்துல வேண்டிக்கிறோம். நம்ம வேண்டிக்கிட்டோம்னா கண்டிப்பாக இந்த கூட்டு பிரார்த்தனையை செஞ்சோம்னா கண்டிப்பாக அது நிறைவேறும். இது நம்பிக்கை, இது உண்மை, நடக்கும். அப்பா நடத்தி காமிப்பார், கண்டிப்பாக நடத்தி காமிப்பார். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.